ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். விக்கிரவாண்டியில் நடக்க போகிற இடைத்தேர்தலில் நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக கட்சியில் ஒரு வேட்பாளர் நிற்க போகிறாங்க. அதற்கு நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள அனைத்து தலைவர்களும் அங்கு பிரச்சாரத்திற்காக களத்தில் இறங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தற்போது அங்கே ஒரு பிரம்மாண்ட ஒரு பொதுக்கூட்டம், ஒரு பிரச்சார மேடை வந்து அமைக்கப்பட்டு பல லட்சம் தொண்டர்கள் வந்து அங்கே திரண்டு இருக்காங்க விக்கிரவாண்டி தொகுதியில். அங்கே நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மற்றும் நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள்லாம் ஒவ்வொருத்தராக மேடை வர வர மிக பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக நம்ம சிங்கம் சூப்பர் ஸ்டார் நம்ம தலைவர் annamalai அவர்களுடைய என்ட்ரி வரும்போது சும்மா அர- அரங்கமே அதிர்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அந்த மேடை மிரள தெறிக்க விட்டாங்க. அந்த அளவுக்கு annamalai அவர்களுக்கு பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்து நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கை கொடுத்து அவரை வந்து அங்கே உட்கார வச்சிருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அதன் பின்பு annamalai அவர்களுக்கு பின்பு நம்ம அடுத்த தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் மற்றும் பல தலைவர்கள் வந்து அந்த மேடையில் வந்திருக்காங்க. அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா கடல் அலை கூட தொற்றும் அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டம். பாமகவினர், பாஜகவினர் என அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து இந்த கூட்டத்திற்கு வந்திருக்காங்க. உண்மையிலுமே இந்த வீடியோ பாருங்க, பார்த்துட்டு கண்டிப்பா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமா திமுக குரூப்ல இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அவங்களுக்கு விக்கிரவாண்டியில அவங்களுடைய தோல்வி எந்த நிலையில மோசமான தோல்வி அடைய போறாங்க அப்படிங்கிறது தெரியும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
சார்ந்த மரியாதைக்குரிய அண்ணன் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள், மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அன்புக்குரிய அண்ணன் annamalai அவர்கள் மேடைக்கு வந்திருக்கிறார்கள்.